நண்பர்களே உங்களை எல்லோரும் இந்த விழாவுக்கு அழைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த விழா என்பது எங்கள் கேகேஆர்ஏஎன்டி ஆஸ்பத்திரியை வரைக்கும் ஒரு ரொம்ப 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 முக்கியமானது இந்த இதை பொறுத்த வரைக்கும் நான் பெருமைப்படுறேன் சந்தோஷப்படுறேன் இது என்ன அப்படின்னா தொண்டையில் கேன்சருங்கிறது முற்றுநோய் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது தொண்டையில் விழுங்க முடியல இருமல் இருக்குது மூச்சு விட முடியல இருமல ரத்தம் வருது அது மாதிரி சிம்டம் இருந்ததுன்னா தொண்டைக்கு கேன்சர் இருக்குமோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம போய் டாக்டர் பார்ப்போம் தொண்டையில் ரத்தம் வர்றதுக்கு எத்தனையோ காரணம் இருக்குல்ல ஆனால் இந்த கேன்சர் வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப கூடியது அதனால் பேஷண்ட்டோட சிம்டம் ரொம்ப அதிகமாகி பேஷண்ட் கொஞ்ச நாளில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது தொண்டிலேயே இன்னும் ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம் ஒன்று வந்து இந்த காற்று மூச்சு விட்ற சம்மந்த அது சம்மந்தமானது மேலே குரல் வழியில் ஆரம்பிச்சு இஸ் வாய்ஸ் பாக்ஸில் ஆரம்பித்து அப்புறம் அல்லது வின் பைப்பில் பேர் காற்று குழாய் அப்புறம் லம்பி போகுது பா பாகம் வந்து மேலே லேரிங்ஸ்னு பேர் ஹைப்போ பேரிங்ஸ்னு பேர் ஹைப்போ பேரிஸ்லேருந்து இந்த ஃபுட் பைப் ஃபுட் பைப் இல்லா இசாபுகஸ் சொல்கிறோமே உணவு குழல் உணவு குழாய் வழியாக சமக்கு போகுது இந்த ஜங்ஷனில் அதாவது அந்த உணவு குழாய் ஆரம்பிக்கிற இடத்துல வர்ற கேன்சர் ரொம்ப ரொம்ப கொடியுது விகா அது ஒரு சைலண்ட் ஏரியான்னு சொல்லுவோம் ஏன் சைலண்ட் ஏரியா அப்படின்னா அது வந்து ரொம்ப அகலமாக இருக்குது நமக்கு வேண்டியது வந்து ஒரு நேரோ தான் வேண்டியிருக்கு அதனால் என்ன ஆகுதுன்னா அதில் வர்ற கேன்சர் வந்து ரொம்ப நாளைக்கு ஒன்றும் பெரிய சிம்டம் இருக்காது கேன்சர் பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் பேஷண்ட் ஒன்று அதை பற்றி உயிரி பண்ணவே மாட்டான் தெரியாது அவனுக்கு தெரியாது ஸோ நாள் ஆகி எப்போ வந்து இந்த கேன்சர் முக்கால்வாசி த்ரோட்டை அடைக்குதோ அப்போ தான் இந்த மூச்சு விழுங்குறதுக்கு கஷ்டப்பட்டு அவங்க வந்து டாக்டர்கிட்ட வருவாங்க அப்போது வந்து எப்போ தொண்டையில் விழுங்க முடியல கொஞ்ச நாள் போனால் விழுங்குனா வலிக்குது அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்பிட் பண்ணால் ப்ளட் இருக்கு அதில் கொஞ்சம் ப்ளட் இருக்குது அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது அந்த தொண்டையில் இருக்கிறது வந்து காற்று இது உணவு இது வாய்ஸ் பாக்ஸ் பேச்சு பேச்சு குழல் அதை அரைக்கிறதுனால குரல் மாறுது இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த லேரிங்ஸ் அது வாய்ஸ் பாக்ஸ் அடைக்கிறதுனால மூச்சு விட முடியல முதல்ல கொஞ்சமாக மூச்சு விடுக்க இருக்கும் குரல் வாய்ஸ் மாறும் இன்னும் போக போக போனால் கம்ப்ளீட்டாக மூச்சே விட முடியாது திடீர்னு வருவாங்க ஸ்ட்ரைடர் அப்படின்ட்டு இந்த ஆஸ்மாவில் வர மாதிரி பேச்சு வந்து மாறி இருக்கும் அதே சமயத்தில் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க ஸோ ஏதோ சில சமயத்தில் எல்லாம் இந்த ஸ்ட்ரைடுங்கிறது வந்துன்னா அப்போ வந்து நாங்கள் ஒரு தொண்டையில் இங்கே கழுத்தில் டெக்கியோஸ் மீன் ஓப்பன் ஓட்டை போட்டு தான் பேஷண்ட் மூச்சு விட முடியும் இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கரண்ட் கொடுக்கலாம் கீமோ தெரப்பி கொடுக்கலாம் இப்போ எல்லாம் இந்த காலத்தில் வந்து ரேடியோ தெரப்பி அண்ட் கீமோ தெரப்பி ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்குது நான் பேசுகிறது டொண்ட்டி டூ இயர்ஸுக்கும் என்னுடைய ட்ரைனிங்கெல்லாம் இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் அது அந்த மாதிரி டைமில் அப்போது வந்து மோஸ்ட்லி இது இது தாட்டுன்னு சொல்லி ரேடியோ தெரப்பி கீமோ தெரப்பி கொடுத்தாமல் ஏர்லி கேஸுக்கு அண்ட் சம் குட் ரிசல்ட் ஆல்சோ பட் கொஞ்சம் லேட்டாக வந்தால் ரேடியோ தெரப்பியோ கீமோ தெரப்பியோ ஒன்றும் எஃபெக்ட் இல்லை ஸோ அந்த கேஸில் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் ஆப்ரேஷன் பண்ணும்போது குரல் வழியில் இருக்கிற குரல் வலியும் இந்த தோட்பகுதியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கேன்சர் எடுக்கும்போது கேன்சர் கூட இந்த குரல் வலியும் தான் எடுக்கணும் ஸோ குரல் வலி இல்லை அந்த மேல் பகுதி உணவு குழாயோட மேல் பகுதி இல்லை அப்போ பெரிய கேப் இருக்குது டங்கில் இந்த இந்த கீழே இருக்குது உணவு குழாய் வலியாக வரைக்கும் பெரிய கேப் இருக்குது அந்த கேப்பை வந்து நம்ம அடிச்சான் அவனால் அதனால் சாப்பிட முடியும் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உணவு குழாயை மேலே இழுத்து தைக்க முடியுமான்னு பார்த்தா முடியல ஏன்னா உணவு குழாய்க்கு ரத்த குழாய் வந்து சிறு சிறு குழாயாக வர்றதுனால அது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு மொபிலைஸ் பண்ணாமே அது உயிர் வாழாது அதிக கெட்டு போயிடும் ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படி யோசனை பண்ணால் வயிற்றை ஓப்பன் பண்ணி வயிற்ற மொபிலைஸ் பண்ணி மொபைல்ஸ்னா நல்ல அந்த அடைப்பெல்லாம் எடுத்துட்டு ஸ்டமக்கை வந்து மேலே கழுத்துக்கு கொண்டு வந்து ஸ்டமக்கில் புதுசாக அந்த இசா பக்கத்து பைப்பை எடுத்துட்டு ஸ்டமக்கில் ஃபண்டஸ்ங்கிற இடத்துல ஒரு ஓட்ட போட்டு அதை வந்து த்ரோட்டுக்கு அல்லது டங் பேஸுக்கு தைக்க தைச்சிடுறோம் ஸோ பேஷண்ட் சாப்பிட்டா சாப்பாடு நேராக வாய் அந்த நேரம் சமக்கு போயிடுது போயிடுது பைப் இல்லை ஸோ பைப் இல்லாமல் உணவு குழாயிலேயே உணவு குழாயும் இல்லை பேஷண்ட் இஸ் ஏபிள் டு ஈட் பட் அப்போ வந்து வாய்ஸ் பாக்ஸ் எடுத்துகிட்டதுனால எப்படி பேசுவாங்க பேசுகிறதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் ஒரு காற்று குழாய்க்கும் ஸ்டமக்குக்கும் ஒரு புது ஓட்டை போடுற அதுக்கு பேர் ஒரு ஃபிஷ்லஸ் ஓப்பனிங் ஸோ அண்ட் பேஷண்ட் வந்து அந்த ட்ரிக்கியாக வந்து ப்ராட் அவுட் அண்டு வெளியே வந்து சூச்சர் பண்ணுறோம் ஸோ தோப்பனிங் த்ரூ விச் பேஷண்ட் இஸ் ப்ரீத்திங் அண்ட் வென் ஆஃப்டர் அந்த இது கம்யூனிகேஷன் பண்ண அப்புறம் பேஷண்ட் இதை அடைச்சிக்கிட்டு மூச்சு விட்டா பேசுனார்னா லங்க்லேருந்து வர நுரையிலேருந்து வர காற்று காற்றுக்குழாய் வழியாக வந்து அந்த சின்ன ஓட்டை வழியாக வாய்க்கு வர செமக்கு போகுது அங்கே வந்து ஒரு வாய்ஸ் உற்பத்தி ஆகுது ஸோ அதனால் பேஷண்ட் நல்ல வாயால் பேசுகிறாரு வாயால் சாப்பிட்றாரு வைத்தால் பேசுகிறதும் நார்மலாக இருக்குது ஸோ அவ்வளோ பெரிய ஆப்ரேட் பண்ணுங்க கூட பேஷண்ட் சாப்பிட முடியுது பேச முடியுது நார்மல் கண்டிஷன் அண்ட் கேன்சர் கம்ப்ளீட்டில் ஆச்சுன்னு சொல்லலாம் நார்மலாக இந்த ஆப்ரேட் பண்ணவங்க ஃபிஃப்டி பர்சன்ட்டு ரெண்டில் ஒரு பேஷண்ட்டு ஒரு வருஷத்தில் செத்து போயிடுறாங்க பெருசு இந்த பேஷண்ட் வந்து நார்மலாக ஈவன் ஏழையாக வந்திருந்தால் கூட ஆக்சிடெண்டெலாம் கண்டுபிடிச்சி ஏர்லியாக வந்தால் கூட இந்த ஆப்ரேட் பண்ணணுன்னா அது என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அது பேஷண்ட் டை வித் அ இயர் பெருசு இந்த பேஷண்ட்டு எப்போ நார்மலாக இருப்போம் எப்போ நல்லா பேசுவோமோ நல்லா சாப்பிட முடியுமா அப்படின்னு இவர் நினச்சி கூட இருக்க மாட்டார் நல்ல வேலையை அவர் இப்போ வந்து கேன்சர் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி போச்சு நார்மலாக பேசுகிறாரு நார்மலாக பேசுகிறார் ஏன்னு சொல்கிறேன்னா அவர் வந்து ஸ்கூலில் டீச்சரை ஒர்க் பண்ணுறாரு ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷன் வந்து டீச்சர் டீச்சர் அது கூட ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு ஸோ அது மாதிரி சில்ட்ரனுக்கு டீச் பண்ணுறது டிஃபிகல்ட்டு பட் அது பண்ணுறாரு நல்ல சந்தோஷமாக இருக்கார் ஃபேமிலி நல்ல சேலரி வருது குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க இப்போ இது இந்த ஆப்ரேஷன் இல்லாமல் இருந்திருந்தால் அவர் வந்து எப்பவும் செத்து எப்பவும் போயிருப்பார் இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணி பண்ணதுனால தான் அவர் இப்போ நல்லா இருக்கார் இன்னும் நல்ல மினிமோ இயர்ஸ் நல்லா ஹாப்பியாக இருப்பார் வேறு இனிமேல் கேன்சர் வர்றதுக்கோ வேறு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கோ சான்ஸ் ரொம்ப கம்மி நமக்கு

ಪ್ರೈಮರಿಡ್ நீங்கள் கூட அதிக நேரம் பேசினா உங்களுக்கு வரும் இல்லையா நார்மலாக பெயின் வந்து இருக்கு அவருக்கு எந்த மாதிரி இருக்குமல் அதனால நீங்கள் நார்மல் நினச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளவு பண்ண முடியுமோ அதில் அபவுட் எயிட்டி பர்சன்ட் அது மாதிரி தான் பண்ணுவார் பேச முடியும் மீட்டிங்கில் பேச முடியும் அவர் எலெக்ஷன் டியூட்டியில் கவர்மெண்ட் வந்து கலெக்டர் ஆஃப் ஆந்திர பிரதேஷ் அப்பாயிண்ட்டையும் எலெக்ஷன் டியூட்டி அப்போ கூட அவர் நல்லா தான் டியூட்டி நல்லா பண்ணியிருக்காரு இப்போ இவர் ஏஜ் கேட்டகரிக்கு இப்போ இந்த ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் வந்து பண்ணுறோம் ஏஜ் வந்து இஸ்னோ கிரைட்டீரியா அவர் ஜெனரல் கண்டிஷன் எப்படி இருக்குது கார்டியாக் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது சுகர் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ஏஜில் பண்ணலாம் ஆப்ரேஷன் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண அப்புறம் தட் இஸ் கேஸ்ட்ரிக் ஃபுல் அப்னு பேர் ஸ்டமக்கை வந்து நெக்குக்கு கொண்டு வந்து அப்ளை பண்ண அப்புறம் இது கேன்சருக்காக பண்ணுறோம் இதே டெக்னிக் தான் இப்போ கூட இது மாதிரி கேஸுக்கு ரொம்ப பரவலாக இதுதான் பண்ணுறாங்க இந்த ரீஜனல் கேன்சர் வந்தால் ஃபஸ்ட் சாய்ஸ் வந்து ஸ்டமக்கு அப்படி இல்லைன்னா அந்த சிறுகுடம்னு சொல்கிறோமே ஜெஜ்னம் அதை எடுத்து அதில் ஆட்ரி வெயின் அதை அனஸ்டமோஸ் பண்ணிட்டோம்னா அந்த செக்மெண்ட் யூஸ்வலி எல்லாம் நல்ல வேலை செய்யும் ஸோ அது மாதிரி பண்ணலாம் பட் அது ரொம்ப நேரம் ஆகும் ஏன்னா அதுக்கு கரெக்டாக ஆற்றி கண்டுபிடிக்கணும் அதுக்கு தகுந்த வெயினை கண்டுபிடிக்கணும் அது அதுக்கு தகுந்த நெக்கில் அதுக்கு ஆற்றி வெயின் எடுக்கணும் அதுக்கு மைக்ரோஸ்கோப் வச்சு அனஸ்மோஸ் பண்ணணும் அப்போ பண்ணால் கூட அதில் ஃபெயில் ஆகுதுக்கு சான்ஸ் இருக்குது டைம் அதிகமாகுது பட் இப்போது ஸ்டமக் இஸ் தி ஃபேவரட் ட்ரீட்மெண்ட் இதை வந்து இங்கே வர்ற கேன்சர் எல்லாத்துக்குமே இது பண்ணலாம் वेरी इपार्ट